Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி நம்ம வந்து ப்ரெட்டையும் முட்டையும் வச்சு தான் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குட்டி மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து குட்டியாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம் இதை. இந்த மாதிரி எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம அடுத்தது வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்குனா தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி இப்போ நல்லா வந்து வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன்.
மசாலா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா முட்டையை இதில் சேர்த்துக்கலாம்.
முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா இந்த மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்கவே பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. முட்டை சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு 4 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி ப்ரெட் க்ரம்ஸாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த பேட்டர் வந்து நல்லா திக்காக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் அப்படின்னா ப்ரெட் இதில் வந்து நல்லா ஊறிடும்.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து அந்த முட்டையிலேயே உப்பு சேர்த்துருக்கோம்.
சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. அடுத்து முட்டையும் மைதாவும் மிக்ஸ் பண்ண பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததான் நம்ம வதக்கி வச்ச அந்த முட்டை மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ப்ரெட்டை வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வந்து ப்ரெட் ஸ்லைஸ் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த முட்டை மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டை மசாலா வச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே இன்னொரு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் நாலாக கட் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம் நம்ம நாலாக. பாருங்கள், இதை நல்லா கட் பண்ணியாச்சு.
கட் பண்ணி வச்சதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து இந்த மைதாவும் முட்டையும் கலந்து வச்ச கலவையில் நல்லா வந்து கோட் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் ஈவனாக படுற மாதிரி கோட் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பிரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இது எல்லா பக்கமும் நல்லா வந்து திருப்பி போட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்டையும் முட்டையும் வச்சு டக்குன்னு இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ பார்க்குறதுக்கு மேலே ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.